பேரரசை தோற்றுவித்தது பாபர்னாலும் இந்த முகலாய பேரரசோட தோற்றுவித்ததோட ஆதி அரசர், இந்தியாக்குள்ள வந்து முகலாய சாம்ராஜ்யத்தை நிறுவன ஆதி அரசர் யாருன்னு கேட்டிங்கன்னா தைமூர் அப்படின்னு சொல்கிறாங்க வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். இவர் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா மேப் பாருங்க. இந்த இந்தியா மேப்லேருந்து வடக்க பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் மேலே பாங்க, ஆப்கானிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், அந்த இடத்துல அவர் சாமர்கண்ட் அப்படிங்கிற தலைநகரை வச்சு ஆண்டவர் தான் தைமூர். அவர் வந்து இந்தியாக்குள்ளே எப்படி வர்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1398 இந்தியாக்குள்ளே வர்றாரு. அவர் பிறந்தது 1320 அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது துக்ளக்கோட வாரிசுல டெல்லி சுல்தான் நாசர் அல்தீன், அவர் பேர் நாசர் அல்தீன், அவர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு டெல்லியை 1398. அப்போ தைமூர் இந்தியாக்குள்ளே வர்றாரு. தைமூரை பற்றி ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. தைமூர் வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர். அவர் வந்து இந்தியாக்குள்ளே வந்தப்போ ஃபுல்லாகவே இந்தியாவை வந்து சூறையாடிட்டு தான் போனாருன்னு சொல்கிறாங்க. அவர் 70,000 பேரை கொன்று குவிச்சிட்டு போனாருன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவர் டெல்லியில் வந்து சண்டை போட்டு டெல்லியை பிடிக்கிறார். 3 நாள் டெல்லிக்குள்ளே சண்டை போட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அவரை பற்றி இன்னொன்று நொண்டி தைமூர்னு சொல்கிறாங்க. அவருடைய வலது காலில் காயப்பட்டதுனால அவர் நொண்டி நொண்டி நடப்பார், அதனால அவரை நொண்டி தைமூர்ங்கிறாங்க. அவர் 70,000 பேரை கொன்று குவிச்சாலும் அதில் கொஞ்சம் பேர் கட்டிடக்கலையை தெரிஞ்சவங்களெல்லாம் கொல்லாமல் தன்னுடைய நாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து கட்டிடக்கலையில் இந்திய முறைப்படி கட்ட வச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் யானைகளை கலர் கலராக வண்ணம் பூசி அழகாக வரிசையாக நிப்பாட்டி வேடிக்கை பார்ப்பாரு அப்படின்னு அவரை பற்றி வரலாற்று ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த தைமூர் வந்து பிடிச்ச டெல்லி, அதாவது நாசர் அல்தீனை கைது பண்ணி டெல்லியை பிடிச்சிட்டு, டெல்லியையும் பஞ்சாபையும் பிடிச்சிட்டு பஞ்சாப்ல அந்த தைமூர் இனம், டெல்லியிலையும் தைமூர் இனத்தில் உள்ள அவருடைய சொந்தத்தில் உள்ளவங்கள ஆட்சி பண்ண வச்சுட்டு அவர் போயிடுறாரு. இப்போ பாபர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபர் பர்கானாங்கிற ஒரு சின்ன நிலப்பகுதியை 12 வயசுல ஆட்சி பண்றாரு. அப்போ உஸ்பெக்குகள் நிறைய பேர் வந்து அவர் சின்ன பையனா இருந்தனால அந்த ஆட்சியை பிடுங்கிடுறாங்க. 10 வருஷம் நாடோடியே தெரிஞ்சுட்டு பாபர் திரும்பியும் காபூல் அப்படிங்கிற பகுதி உங்களுக்கு மேப்ல காட்டுறேன். உங்களுக்கு காபூல், அதாவது ஆப்கானிஸ்தான்ல காபூல் இருக்குது. அந்த காபூலுங்கிற நிலப்பகுதியை அவரோட தாய் மாமா முறையில உள்ளவர்கிட்ட இருந்து கைப்பற்றாரு. அவர் காபூலை தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் அதுக்கப்புறம் இந்தியாக்குள்ள வர ட்ரை பண்றாரு. கஜினி, காந்தகார் அப்படிங்கிற பகுதியெல்லாம் பிடிச்சிட்டு வர்றாரு. அப்ப லாகூருங்கிற இடத்துக்குள்ள வர்றாரு அவரு, பாபர் வர்றாரு. அப்பதான் இங்க நம்ம இந்தியாக்குள்ள என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.